Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ரெசிபி. இந்த வெயிலுக்கு கூலாக ஜில்லுன்னு Watermelon Sarbath எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். என்னோடய வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Watermelon Sarbath ரெடி பண்ணதுக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சப்ஜா சீட்ஸ் எடுத்திருக்கேன். இதில் 1 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் எல்லா விதைகளுமே நல்லாவே ஊறும். இப்போ இது ஒரு 5 மினிட்ஸ்லேயே நல்லாவே ஊறிடும். இந்த டிஃபன் பாக்ஸ் அப்படியே எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர்மெலன் எடுத்திருக்கேன். வாட்டர்மெலன் எடுத்து கட் பண்ண போகிறேன். இப்போ வாட்டர்மெலனில் உள்ள தோல் எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு நமக்கு வாட்டர்மெலன் எவ்வளோ தேவையோ அவ்வளோ பீசஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சர்பத் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி போட்டால் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சம்மர் டைமில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த வாட்டர் ஃப்ரூட்ஸ் வந்து அதிகமாகவே கிடைக்கும். அதனால் நம்ம இந்த ஃப்ரூட்ஸை தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா கலோரி வந்து அதிகமாகவே இந்த பழத்தில் நமக்கு இருக்கும். அதனால் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட வாட்டர்மெலன் அதிகமாகவே எடுத்துக்கலாம். இதில் வந்து 90% ஆனது நீர் தான் இருக்குது. சம்மர் டைமில் இந்த வாட்டர்மெலன் சாப்பிட்றதுனால நம்ம உடல் சூட்டே ரொம்பவே குறைக்கும். அதனாலவே பார்த்திங்கன்னா வாட்டர்மெலன் வந்து ரொம்பவே எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த தர்பூசணி பழத்தை சம்மர் சீசனில் மட்டும் இல்லாமல் எல்லா சீசன்லேயுமே சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பாருங்கள், நான் இப்போ இந்த தர்பூசணியோட ஸ்கின் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் தர்பூசணியை இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிவிட்டு அந்த சீட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு பொடி பொடி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நம்ம சர்பத்தில் ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் நான் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இப்போ பழத்தை எல்லாமே எனக்கு தேவையான அளவு நான் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி வச்சது எல்லாமே தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது சர்பத் மிக்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் 1 டம்ளர் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் இதில் வந்து சேர்த்துருக்கேன். இது சில் மில்காக இருந்தாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நன்னாரி சர்பத். இது வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கின சர்பத் தான். இதில் வந்து இந்த 3 கலர்ஸில் கடைகளில் கிடைக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன் பாலில். அடுத்ததை பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த வாட்டர் மெலனை இதோட சேர்த்துக்கலாம். நன்னாரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததை பார்த்திங்கன்னா சப்ஜா சீட்ஸையும் இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லாவே ஊறிச்சு சப்ஜா சீடும். பாருங்கள், இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐ டியூப்ஸ் இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஐ டியூப்ஸும் சேர்த்தாச்சு. Watermelon Sarbath ரெடி ஆயிடுச்சு. நல்லாவே சில்லுன்னு இருக்குது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதை அப்படியே சர்வ் பண்ணிட வேண்டியதுதான் ஒரு டம்ளரில். பாருங்கள், சூப்பராக Watermelon Sarbath ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.